அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நீங்க பார்க்கறது முழு போத்தல், இது அரை போத்தல், இது கா போத்தல். அப்ப இன்றைக்கு ஒரு பாட்டி வந்து பட்டிக்கிறாமனே கொஞ்சம் சேர்ந்தாங்க ஜேஸ் சென்று பார்ப்போம் முடிச்சு நிற்கும். அப்ப நான் இந்த கா போத்தலை தூக்கி கொடுத்து இந்தாங்க மனே, ஹலால், நீங்க சந்தோஷமா கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க அப்படி சொன்னேன். இப்போ 750 ரூபா தேன் இது. இந்த தேன் 750 ரூபா தேன் காபத்து தானே. சரின்னு சொல்லி அப்ப அது எப்படி தான் குறைய ஊற்றினாலும் ஒரு 50 ரூபா தேன் போகும் தான். ஒரு தரம் ஊற்றி நக்கி பார்க்கறதுக்கு 50 ரூபா தேன் போகும். நீ அதெல்லாம் நீ பார்க்கறதில்ல, வியாபாரத்தில் எல்லாம் பார்க்கறதில்ல. ஒரு பக்கம் குறைஞ்சா ஒரு பக்கம் எல்லாம் தருவான் சொல்லி அதெல்லாம் பார்க்கறதில்ல. நீ அவங்க சின்ன காசு கொடுத்து வாங்குறவங்க செக் பண்ணி தானே வேண்டுவாங்கன்னு சொல்லி கொடுக்குற நல்ல எண்ணத்தெல்லாம் நீ கொடுக்கக்குள்ளேயே நீ அவங்க கொஞ்சம் உள்ள கூட குறைய ஊற்று பட்டுற சொல்லி கொஞ்சம் அவங்க ஒஞ்சுதல் படுவாங்கன்ட்டு ஹலால் சந்தோஷமா நீங்க சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுக்குற. அப்ப இன்றைக்கு ரெண்டு பேரும் வந்தான். கொஞ்சம் தாங்க தேனோட வந்தாங்க ரெண்டு பாப்போம் மனுஷன் நான் சரி சொல்லி இந்த காபத்தில் தூக்கி கொடுத்தேன். இதை போல இன்னொரு காபத்தில் இருந்தா தூக்கி கொடுத்தேன். இங்க பாருங்க நம்ம எவ்வளவு தின்றுக்கானு உண்டு. இங்க பாருங்க, உங்களோட கண்ணால பாருங்க. செக் பண்ணினதுக்கு ரெண்டு பேரும் இங்க எவ்வளவு தின்றுக்காண்டு கிட்டத்தட்ட 700 ரூபாட தேனை தின்றுட்டானு. ஹலால் நான் சொன்னேன், புளியாத்தான் பெய்த்து. இப்படி ரெண்டு போத்த தேன் வேண்ட வந்தவன் 700 ரூபாட தேனை தின்று செக் பண்ணினாண்டா எனக்கு கிடைக்கிறது ரெண்டு போத்தலே 700 ரூபா காசு தான். எப்படி நம்ம இந்த வியாபாரம் போய் முடியும்? புடி அறிவு கொட்டது ஒழும் வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம எல்லாம் வந்து படுது முழுதும் இன்னொரு சீரழிவா கிடக்கிறா வாப்பா.